ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to R T vlogs. Muslim ஸ்டைலில் ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தக்கடி ரெசிபி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. Whole spices பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு நாலு பெரிய சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மூணு தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். முந்நூறு கிராம் பீஃபை உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலாஸ்லாம் நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு நாலு ஸ்பூன் கர்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கர்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க அந்த மசாலா கூட. டெய்லி போடுற வீடியோஸ் நீங்களும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒன் சைஸ் புளியை நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா குக் ஆகிட்டு இருக்க கேப்பில் அரை மூடி தேங்காய் உடச்சி நல்லா பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அரை கிலோ பச்சரிசி மாவை எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி சரியாக இருக்கும். ஒரு லிட்டர் தண்ணியை நான் இப்போ ஊற்றிக்கிறேன். அரை லிட்டர் தண்ணியை வந்து மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந் அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் Trip plan பண்ணுறீங்கன்னா இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விடுங்க. அந்த கேப்பில் போயிட்டு அரிசி மாவு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் இந்த கேஸில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண விடுங்க. அரை கப்பு பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் கீ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவீங்களோ அந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் சப்பாத்திக்கு எப்படி நீங்கள் தேய்ச்சி எடுப்பீங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தின்னாக தேய்ச்சிடாதீங்க. தேய்ச்சிட்டு நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்க மாதிரி அந்த மாதிரி ஷேப்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தின்னாக இருந்தால் நீங்கள் அந்த மசாலாவில் ஆட் பண்ணும்போது அது கரைஞ்சிரும். ரொம்ப திக்காக இருந்தால் சீக்கிரம் வேகாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் மீடியம் சைஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க கறி மசாலா கூட நல்லா வெந்துட்டுருக்கும். அந்த ஸ்டேஜில் இதை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ஷேப்ஸை ஒன்று ஒன்றா சுற்றி ஆட் பண்ணுங்கள். வீடியோவில் காமிச்சிட்ருக்க மாதிரி அந்த ஷேப்ஸை பாத்திரம் ஃபுல்லாக சுற்றி ஆட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரே இடத்துல போடும்போது அந்த மசாலா கூட வெந் வெந்து வராது அது சீக்கிரமாக. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா ஷேப்ஸையும் போட்டுட்டு மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும்.
நடுவில் நடுவில் திறந்து கீழே பிடிக்குதான்னு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா கூட ரைஸ் ஃப்ளார் சேர்ந்து நல்லாவே குக் ஆகியிருந்திருக்கும். கிரேவி பார்க்கறதுக்கு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் செஞ்ச பதம் கரெக்டுன்னு அர்த்தம். இதை நீங்கள் முன்னாடி நாள் நைட்டு செஞ்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.